Hi friends, பிரசவத்திற்கு பிறகு எப்போது உடலுறவு கொள்ளலாம், அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து விவாதிப்பது அரிதான ஒன்றாக உள்ளது. ஒவ்வொரு பெண்ணும் குழந்தை பிறந்த பிறகு உடல் மற்றும் மனமாற்றங்களுக்கு உள்ளாகிறார்கள். பிரசவத்திற்கு பிந்தைய காலத்தில் குழந்தையை பராமரிப்பதில் தம்பதியர் கவனம் செலுத்துகிறார்கள். இதனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட பாலுறவு எண்ணங்கள் எழுவதில்லை. ஆனால் குழந்தைக்கு பிறகான புதிய வாழ்க்கைக்கு தயாரான பிறகு தம்பதிகள் உடலுறவில் வரும் நெருக்கத்தை பற்றி சிந்திக்க தொடங்குகிறார்கள். பிரசவத்திற்கு பிறகு உடலுறவு கொள்வது பாதுகாப்பானது என்பது பிரசவத்தை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை பொறுத்தது. உடலுறவை மீண்டும் தொடங்குவதற்கு காத்திருக்கும் காலம் இல்லை என்றாலும் பிரசவத்திற்கு பிறகு 4 முதல் 6 வாரங்களுக்கு உடலுறவிலிருந்து விலகி இருக்குமாறு சுகாதார வல்லுநர்கள் பரிந்துரைக்கின்றனர். சுகப்பிரசவமாக இருந்தாலும் சரி, அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் சரி, அதிகபட்சம் 6 வார காலத்திற்கு உடலுறவை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் இந்த நேரத்தில் பல சிக்கல்கள் சாத்தியமாகும். மேலும் இந்த காத்திருப்பு காலம் பெண்ணின் உடல் பிரசவத்திலிருந்து குணமாகி வர உதவும். பிரசவத்திற்கு பிறகான பிறப்புறுப்பு பாதிப்பு, இரத்தப்போக்கு போன்ற காரணங்களால் பெண்கள் சோர்வு, யோனி வறட்சி, வலி மற்றும் குறைந்த செக்ஸ் டிரைவை அனுபவிக்கலாம். ஹார்மோன் மாற்றங்கள் ஒருபுறம் பெண் உறுப்பையும் பாலியல் தூண்டலையும் குறைக்கலாம். உடலுறவின் போது வலியும் ஏற்படலாம். குறிப்பாக தாய்ப்பால் கொடுக்கும் ஒரு பெண்ணுக்கு பிரசவத்தின் போது பிறப்புறுப்பில் கீறல் இருந்தால் உடலுறவில் ஆர்வம் குறையக்கூடும். ஒரு பெண்ணின் பாலியல் ஆசை பெண்களின் ஆரோக்கியம், உடல் தோற்றம் மற்றும் வாழ்க்கை தரம் ஆகியவற்றை பொறுத்தது. பெண் தாயாக மாறுவதால் குழந்தையின் மீதான கவனம் அதிகரிக்கிறது. குறிப்பாக நீங்கள் தாய்ப்பால் கொடுப்பவராக இருந்தால் சோர்வு, தூக்கமின்மை, மகப்பேற்றுக்கு பிறகான மனசோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். பிரசவத்தின் போது பிறப்புறுப்பு மற்றும் பிறப்புறுப்பில் ஏற்படும் அதிர்ச்சி காரணமாக வலி. வலியை போக்க வழிகளை கண்டறியவும், வெதுவெதுப்பான நீரில் குளிக்கவும், உடலுறவுக்கு முன் சிறுநீர் கழித்துவிட்டு வர மறக்காதீர்கள். உடலுறவுக்கு பிறகு நீங்கள் பிறப்புறுப்பில் எரிச்சலை உணர்ந்தால் ஒரு சிறிய துணியில் ஐஸ் கட்டியை கொண்டு வலியுள்ள இடத்தில் மசாஜ் செய்யலாம். யோனி வறட்சியை போக்க ஆமணக்கு எண்ணெயை பயன்படுத்தலாம். நீங்கள் சோர்வாகவும் கவலையுடனும் இல்லாத போது உடலுறவுக்கு நேரம் ஒதுக்குங்கள். புதிதாக பிறந்த குழந்தையுடன் வாழ்க்கையை தொடங்கும் போது உடலுறவை விட கூட்டாளிகளுக்கு அதிக நெருக்கம் இருக்கும். பாலியல் ஆசை அல்லது பாலியல் வலியை ஏற்படுத்தும் பயம் இல்லை என்றால் அது தயாராகும் வரை நெருக்கம் வெவ்வேறு வழிகளில் பராமரிக்கப்படலாம். குழந்தை இல்லாமல் ஒன்றாக நேரத்தை செலவிடுங்கள். காலையில் அல்லது குழந்தை தூங்கிய பிறகு சில நிமிடங்களை ஒன்றாக செலவிட்டு அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள்.